ANNAMALAI-க்கு AMITHSHA போட்ட உத்தரவு, யார் அடுத்த தலைவர்? கடைசி நேரத்தில் நடந்த ட்விஸ்ட். 3 வருடத்திற்கு ஒரு முறை பாஜகவின் அமைப்பு தேர்தல் நடத்தி இந்தியா முழுவதும் புதிய மாநில தலைவர்கள் அறிவிக்கப்படுவார்கள். அந்த வகையில் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் புதிய மாநில தலைவர்கள் அறிவிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழக பாஜக தலைவர் யார் என்பது மட்டும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாமல் இருந்து வருகிறது. மீண்டும் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார் என பாஜகவில் இருக்கும் 99.99% பேர் நம்பிக்கையுடன் இருந்து வரும் நிலையில் அடுத்த பாஜக தலைவராக அண்ணாமலை வரக்கூடாது என்பதில் மிக தீவிரமாக வேலை செய்து வரும் பாஜகவில் இருக்கக்கூடிய திராவிட ஏஜென்ட்டுகளான 0.1% நபர்களால் மாற்றம் வரும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிறது. அந்த 0.1% பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகளை பின்னின்று இயக்கும் ஒரு தரப்பு, அதே நேரத்தில் இந்தியா முழுவதும் பாஜக எதிராக உள்ள மாநில கட்சிகளில் தமிழகத்தில் திமுக மற்றும் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய 2 கட்சிகள் மட்டுமே வலுவாக தனிப்பெரும்பான்மையுடன் மாநிலத்தில் ஆட்சி செய்து வருகிறது. அந்த வகையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு கடுமையான போட்டியை உருவாக்கும் வகையில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதில் டெல்லி தலைமை உறுதியாக உள்ளது. மேலும் திமுகவை தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அல்லது தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைக்காதபடி செய்ய வேண்டும் என திட்டமிட்டுள்ளது டெல்லி பாஜக. இதனைத் தொடர்ந்து டெல்லி பாஜகவின் மனநிலையை அறிந்து கொண்ட தமிழகத்தில் இருக்கும் திராவிட ஏஜென்ட்டுகள் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தால் மட்டுமே திமுகவுக்கு கடுமையான போட்டியை கொடுக்க முடியும். அதனால் பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தால் அதிமுக பாஜக கூட்டணி அமையாது. ஆகையால் தலைவரை மாற்ற வேண்டும் என பாஜகவில் இருக்கும் திராவிட ஏஜெண்டுகள் டெல்லி தலைமைக்கு அவர்களின் கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உளவுத்துறை மூலம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பல தகவலை சேகரித்துள்ளார். அதில் நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக, அமமுக போன்ற செல்வாக்கு மிக்க கட்சிகளுடன் இருந்த மற்ற சிறிய கட்சிகள் இந்த கூட்டணியுடன் கூடுதலாக தேமுதிகவை உள்ளே கொண்டு வந்தாலே திமுகவை வீழ்த்தும் வகையில் வலுவான கூட்டணியாக அமைந்துவிடும். மேலும் பாஜகவுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த ஓட்டு திமுக எதிர்ப்பு ஓட்டு, அதிமுக எதிர்ப்பு ஓட்டு, இதை தாண்டி அண்ணாமலைக்கு என தனியாக வாக்கு வங்கிகள் தமிழகத்தில் உருவாகியுள்ளது. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றம் செய்தால் பாஜக தமிழகத்தில் தற்கொலை செய்வதற்கு சமம் என்றும், அதே நேரத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் எடப்பாடி மீது உள்ள தமிழக மக்களுக்கு இருக்கும் கோபம் பாஜக பக்கம் திரும்பும் என்பதை உளவுத்துறை ரிப்போர்ட் மூலம் தெரிந்து கொண்ட அமித்ஷா தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார் என்பதை டெல்லி பாஜக தலைமையிடம் உறுதி செய்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.